Welcome dear students and aspirants, those are preparing for competitive examinations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா GATE twenty twenty five previous year question. So அதை தான் சால்வ் பண்ண போறோம். ஸோ நீங்க gate ப்ரிப்பேர் பண்ற ஆஸ்பிரன்ட்ஸ் இருந்தா என்னோட வீடியோஸை ஃபாலோ பண்ணீங்க.
ஸோ நீங்கள் பண்ணீங்க.
ஸோ இதான் question.
ஸோ எதா
Three input majority logic gate has inputs X comma Y and Z. The output F of the gate is logic one if two or more of the inputs are logic one. The output F is logic zero if two or more of the inputs are logic zero. So which of the which one of the following options is a Boolean expression of the output F? So options கொடுத்துருக்காங்க. Option A வந்து X Y plus Y Z plus Z X, option B வந்து X X R Y X R Z, and option C வந்து X plus Y plus Z, and option D வந்து X Y Z. So actually இதை வந்து நம்ம எப்படி டிஃபைன் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து is a majority three input majority logic gate சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ three input majority logic gate அப்படி ஜஸ்ட் மென்ஷன் பண்ணுவோம். So this is a three input majority majority logic gate. So இது மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ அதே மாதிரி இதில் இன்புட் பார்த்தீங்கன்னா இப்போ பேராமீட்டர்ஸ் வந்து எக்ஸ் ஒய் Z தான் இருக்கு. ஸோ நம்ம இன்புட் வந்து என்ன கன்சிடர் பண்ணிக்கலாம்னா எக்ஸ் ஒய் அண்ட் இசட் மூணு இன்புட் கொடுத்தாச்சு. நம்மளுக்கு அவுட்புட் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வந்து நம்மளுக்கு அவுட்புட்டை பத்தி ஒரு ரெண்டு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. Output of the gate is logic one சொல்லியிருக்காங்க if two or more of the inputs are logic one. So output வந்து ரெண்டு கண்டிஷன் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது எஃபோட வேல்யூ வந்து ஒன்னா இருக்கும், ஒன்னு ஜீரோ இருக்கும். எப்போ எப்போ ஒன்னா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா two or more input two or more more input அது வந்து லாஜிக் ஒன்னா இருக்கணும். ஸோ அப்போ வந்து ஒன்னா இருக்கும். ஸோ அதே எஃபோட வேல்யூ ஜீரோ இருக்கும் எப்போனா two or more input two or more input are logic zero. So first இந்த மாதிரி நம்ம எழுதியாச்சு. இப்போ இந்த கொஸ்டின் வந்து நம்ம சால்வ் பண்ணலாம். ஸோ இந்த இதான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இதை நம்ம ஜஸ்ட் ஒரு டயக்ராமேட்டிக் ரெப்ரஸன்டேஷன் மாத்தியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கான ட்ரூத் டேபிள் எழுதுவோம். ஸோ இதுக்கான ட்ரூத் டேபிள் எழுதுவோம். ட்ரூத் டேபிள் பொறுத்த வரைக்கும் என்ன என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்புட் அண்ட் அவுட்புட் முக்கியமான விஷயம். இன்புட் அண்ட் அவுட்புட். இங்கே வந்து மூணு இன்புட் இருக்கு. So X Y and Z. Output வந்து எஃப்ன்றது அவுட்புட். ஸோ ஜஸ்ட் எழுதியாச்சு. நெக்ஸ்ட் கண்டிஷன்ஸ் மேஜரா வந்து இந்த காம்பினேஷன்ஸ் தான் வரப்போ zero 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 one and zero one zero zero one one and one double zero and one zero one and one one zero, ஃபைனலாக வந்து ஒன் ஒன் ஒன். ஸோ இந்த இந்த காம்பினேஷன்ஸாக இருக்கும் போது அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க ரெண்டு ரெண்டு அதாவது எஃபோட வேல்யூ ஒன்னா இருக்கும் எப்போ two or more inputs are logic one. Two or more inputs are logic one என்னது? இப்போ இப்போ வந்து இங்கே வந்து two or more inputs are logic one. இப்போ இங்கே இந்த இந்த ஃபர்ஸ்ட் ஜீரோ இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க. இப்போ இங்கே ரெண்டுன்றது ரெண்டு இன்புட் வந்து லாஜிக் ஒன் இதுதான். ஸோ அதனால இதுக்கு அவுட்புட் வந்து ஒன்று. ஸோ அதே மாதிரி இங்கே இந்த இடம் பாருங்க, ரெண்டு இன்புட் வந்து லாஜிக் ஒன்று இருக்கு, அதுக்கும் ஒன்று. ஸோ ரெண்டு இன்புட் லாஜிக் ஒன்று இருக்கு, அதுக்கும் ஒன்று. இங்கே மூணு இன்புட் இருக்கு, ஸோ அதுக்கும் லாஜிக் அதுக்கும் ஒன்று. ஸோ மற்ற இதெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு ஜீரோ பர்சன்ட் இருந்தாலே ரெண்டு ஜீரோ இல்லை அதுக்கு மேலே இருந்தாலும் ஜீரோ தான். ரெண்டு ஜீரோ இருக்கு, அதுக்கும் ஜீரோ தான். இங்கே ரெண்டு ஜீரோ இருக்கு, ஜீரோ தான். ஸோ இங்கேயும் ரெண்டு ஜீரோ இருக்கு, ஜீரோ தான். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் அதான் அவுட்புட் எழுதியாச்சு. அந்த கண்டிஷன் நம்ம அவங்க சொன்ன கண்டிஷன் பேஸ் பண்ணி அவுட்புட் எழுதியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். ட்ரூத் டேபிள் இருக்கா? நெக்ஸ்ட் அடுத்து என்ன பண்ணுவோம், கே மேப் தான். கே மேப் சிம்பிளிஃபிகேஷன். இப்போ கே மேப்ல வந்து சிம்பிளிஃபை பண்ணலாம். ஸோ கே மேப் இப்போ இந்த கே மேப் பொறுத்த வரைக்கும் என்னென்ன நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா zero one two three. So இது வந்து த்ரீ, இந்த ஒன் வந்து த்ரீன்ற பொசிஷன்ல இருக்கு. ஸோ அப்புறம் ஃபோர் இல்லை, next five six and seven. இப்போ இந்த கே மேப் வந்து ஒரு three variable K map, three variable K map X Y Z zero one two three four five six and seven. இப்போ இங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ் பார் அண்ட் எக்ஸ், இங்க வந்து Y bar Z bar Y bar Z Y Z and finally Y Z bar. இப்போ நம்ம என்னென்ன வேல்யூஸ்ல வந்து மேப் என்னென்ன வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் சிக்ஸ் செவன் வந்து அவுட்புட் நம்மளுக்கு வந்து ஒன்னு இருக்கு. ஸோ அதை அதை எழுதுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து three five six seven. So இப்போ இதுக்கு வந்து நம்ம ஜஸ்ட் எப்படி மேப்பிங் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆக்சுவலாக மேப்பிங் வந்து மூணு பேர் மேப் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இதை இதையும் பேர் பண்ணலாம், as well as இது ரெண்டுத்தையும் பேர் பண்ணலாம், as well as இது ரெண்டுத்தையும் பேர் பண்ணலாம். ஸோ இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு என்ன இருக்குன்னா மூணு பேர் இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு வந்து மூணு பேர்ஸ் இருக்குது, மூணு பேர்ஸ் த்ரீ பேர்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த மூணு பேர்ன்றது எப்படி என்னென்ன காம்பினே என்னென்னதுன்னா for example five comma seven ஒரு பேரு. ஸோ அதே மாதிரி த்ரீ கமா செவன் ஒரு pair and and six comma seven six comma seven அது ஒரு பேர். ஸோ மூணு பேர் எழுதியாச்சு. ஸோ இப்போ பேர் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஒரு வேரியபிள் ரெடியூஸ் ஆகும். ஸோ அது ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம். ஸோ பேர் பண்ணால் ஒரு வேரியபிள் ரெடியூஸ் ஆகும். ஸோ இது வந்து த்ரீ வேரியபிள் கே மேப், அதாவது த்ரீ வேரியபிள் இருக்குது. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு வேரியபிள் ரெடியூஸ் ஆக போகுது. ஒவ்வொன்றுலையும் வந்து ஒரு வேரியபிள் ரெடியூஸ் ஆகுன்றது புரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபைவ் செவன் இருக்குல்ல, ஸோ அதை வந்து அதோட காம்பினேஷன்ஸ்க்கு என்ன பேர் என்ன ஆன்சர் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு வந்து எக்ஸ் இருக்கு. ஸோ எக்ஸ் இதில் எது காமன் பார்த்தீங்கன்னா இது இசட், எக்ஸ் இசட் ஒரு டேர்ம். ஸோ எக்ஸ் இசட்ன்ற மாதிரி கிடைச்சிருக்கும். இது ரெண்டு இதுக்கு என்ன கிடைச்சிருக்கும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன் த்ரீ செவன் இது ரெண்டு. ஸோ அதுக்கு வந்து டேரக்டாக சொல்லலாம் Y Z. And six seven six செவனுக்கு வந்து X and as well as இதுக்கு வந்து ஒய். ஸோ சிம்பிளாக வந்து நம்மளுக்கு ஃபங்க்ஷன், அதான் சாரி ஃபங்க்ஷனில் அவுட்புட் எஃப்க்கு வந்து என்ன எக்ஸ்பிரஷன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா that is X Y plus Y Z plus X Z. So இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்கும். ஸோ கே மேப் மூலியமா நம்ம சால்வ் பண்ணி so F is equal to X Y plus Y Z plus X Z. So options பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து இதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ அதுதான். ஸோ இப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் சால்வ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அதை வந்து ஜஸ்ட் டயக்ராமேட்டிக் ரெப்ரஸன்டேஷனாக மாற்றிடுங்க. ஸோ டயக்ராமேட்டிக் ரெப்ரஸன்டேஷனாக மாற்றிட்டீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த truth table as well as K map minimisation, அது கே மேப் மூலியமாக மினிமைஸ் மினிமைஸ் பண்ணிட்டு ஃபைனல் எக்ஸ்பிரஷன் அவுட்புட் எக்ஸ்பிரஷன் எழுதுங்க. ஃபைனல் அவுட்புட் லாஜிக்கல் எக்ஸ்பிரஷன் எழுதுங்க. சரியா? ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா GATE GATE previous question paper பார்த்துட்டு சால்வ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ இது வந்து என்னன்னா digital digital circuit base பண்ணி ஒரு கொஸ்டின்ஸாக இருந்தது. ஸோ உங்களுக்கு நீங்கள் gate ப்ரிப்பேர் பண்ணுற ஆஸ்பிரன்ஸாக இருந்தால் என்னோட வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கங்க. Dear viewers, if you like this video then please hit the like button. If you want more videos like this then subscribe to my channel Dyson Ramakrishnan. I thank you all the learners those who are watching and learning from my videos. Dyson Ramakrishnan signing off. Thank you.